ஐஸ்வர்யா, ஆர்த்தி கரைச்சி வைக்க சொன்னனே, கரைச்சி வச்சிட்டியா? ம், எல்லாரும் சேர்ந்து நில்லுங்க. ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, நல்ல கண்ணு, நொல்ல கண்ணு, கொள்ளி கண்ணு, எல்லா திருஷ்டியும் போகணும்.
ரெண்டு பேரும் அவாவ வலது காலை உள்ள வச்சு வாங்கோ.
ஆ
ஆ
என்னப்பா இங்கேயும் நின்றுக்கிட்டு இருக்கீங்க? உள்ள போங்க.
வாங்க.
ம்
கோயிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி உள்ள நிமிஷம் வரைக்கும் மனசுக்குள்ள என்ன கஷ்டம் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா இனிமே இந்த குடும்பத்துல ஒவ்வொரு நிமிஷமும் நீங்க சந்தோஷமா தான் இருக்கணும், சரியா?
ஆ, அத்தை, அப்பவே கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஐஸ்வர்யா எங்க? கோயிலுக்கும் வரல, வீட்லயும் காணோம்.
ஆ,
அவ ரூம்ல தான் இருப்பா. ஆர்த்தியெல்லாம் அவ தானே கரைச்சி வச்சிருக்கா.
மனுஷனுக்கு குழப்பம் அதிகமாயிட்டாலே எதிரில் வர்றதும் தெரியாது, பக்கத்தில் இருக்கவங்கள பற்றியும் புரியாது.
அப்பா சொல்றது ஐஸ்வர்யாக்கும் பொருந்தும், சந்துருவுக்கும் பொருந்தும்.
அதெல்லாம் இருக்கட்டும் பொன்னி, முதல்ல ராணியம்மாக்கு ஃபோன் பண்ணி சூர்யா வீட்டுக்கு வந்த விஷயத்த சொல்லு.
ஆ, அதெல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டியதே இல்லை. கோயிலுக்கு வரும்போதே எல்லா விஷயத்தையும் ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பா. <laughs>
ஆ, மனசுக்குள்ள சூர்யாவை வீட்டுக்கு கூப்பிடலாங்கிற ஆசையை வச்சுக்கிட்டே எங்க வெளியில சொன்னா குறைஞ்சு போயிடுவோங்கிற மாதிரி நீங்க தான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க. அந்த டைம்ல சொல்லி வச்ச மாதிரி அவங்க இங்க வந்து எவ்வளோ ஓப்பனா புட்டு புட்டு வச்சாங்க. அவங்க மட்டும் வந்து அந்த கதையெல்லாம் சொல்லலைன்னா நீங்க வேஷம் போட்டு பாசத்தை காட்டி இப்படி காலத்தையே கழிச்சிருப்பீங்க.
அது என்னமோ நீ சொல்கிறது உண்மைதான் பொன்னி. சூர்யாவை எப்படி வீட்டை விட்டு அனுப்புறானோ அதே மாதிரி உங்கள் யார்ட்டையுமே சொல்லாமல் நானே கூட்டிகிட்டு வந்து நிறுத்தி இருக்கணும்.
அதுல என்ன தப்பு மாமா?
எது எப்படியோப்பா, உங்க காலடிக்கே வந்துட்டோம்ல. இனி நான் ரொம்ப ரொம்ப தெம்போட தெம்போட கைவீசி கைவீசி நடப்பேன்ப்பா.
பவித்ராவோட குழந்தை இந்த வீட்டுல பிறக்கணுங்கிறது தான் கடவுளோட சித்தம். அதுவும் நல்லபடியா நடந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் சந்துரு ஸ்வேதா இந்த வீட்டுக்குள்ள வரணும், அவ்வளவுதான்.
ஐஸ்வர்யாவை கூட்டிட்டு வாமா.
ஆ,
அக்கா, சூர்யாவை வெளியே அனுப்புனது நான் எடுத்த முடிவு. ஆனால் சந்துரு விஷயமோ ஐஸ்வர்யா விஷயமோ அவங்களா எடுத்த முடிவு. அதனால அவங்களே மனசு மாறி வந்தாதான் உண்டு.
கண்டிப்பா எல்லாரும் மனசு மாறி புரிஞ்சுக்கிட்டு வந்து சேருவாங்க.
ம், ஆமாம் மாப்பிள்ள, இனிமே இந்த வீட்டில் எல்லாம் நல்லபடியாக தான் நடக்கும்.
ஆ.
சின்ன தம்பி, உனக்காக நான் எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா? நீ இப்படி ஒண்ணுமே பேசாம இருந்தா என்ன அர்த்தம்?
ஐசம்மா, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன்.
சின்ன தம்பி, வர வர நீ ரொம்ப போய் பேச ஆரம்பிச்சிட்ட.
அப்படியா சொல்றீங்க ஐசம்மா? சென்னைக்கு வந்த புதுசு நான் நல்லவனா தான் இருந்தேன். இந்த ஊரு என்னை கொஞ்சம் கொஞ்சமா இப்படி மாத்திருச்சு.
ம்ஹும். இல்ல சின்ன தம்பி, நீ கொஞ்சம் கூட மாறல, நீ நீயா தான் இருக்க.
ஐயா ஐசம்மா, அது ஒரு சினிமா டைலாக்கு, நான் சும்மா ஒரு தமாசுக்கு சொன்னேன்.
நான் சீரியஸா தான் சொல்றேன். நீ காலத்துக்கும் இப்படியே தான் இருப்ப, என்னைக்கும் மாற மாட்ட. அதனாலதான் எனக்கு உன்னை அவ்வளோ பிடிக்கும். நீ எனக்கு கிடைச்சா என் வாழ்க்கையே சொர்க்கம் ஆயிடும்னு என் மனசு நம்புது.
இதெல்லாம் வேணான்னு தானே இருக்கேன், மறுபடியும் ஆரம்பிக்கிறீங்க பாத்தீங்களா?
சாரி சின்ன தம்பி, கடைக்கு வந்து அப்பா ரொம்ப திட்டிட்டாரா?
அதுக்கு காரணம் என் மாமன் தான். பெரிய இவராட்டம் உங்க அப்பா கிட்ட ஆபீஸ்லயே போய் சண்டையை போட்டா அவர் நேரா வந்து என் சட்டையை புடிச்சிட்டாரு.
ம்.
ஐசம்மா, அப்ப என் மாமா சொன்னாரு, மல்லிக்கும் எனக்கும் தான் கல்யாணம் அப்படின்னு. அப்புறம் தான் உங்க அப்பா சமாதானமே ஆனாரு.
அப்போ நீ மல்லியை தான் கட்டிக்க போறியா?
பின்ன கட்டிதானே ஆகணும், அது இறைவன் போட்ட முடிச்சில்ல. இல்ல இல்ல, அது இறைவன் போட்ட முடிச்சில்ல, என் சொந்தக்காரங்கெல்லாம் சேர்ந்து போட்ட முடிச்சு. சின்ன வயசுலயே பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணிட்டாங்க.
அப்போ அதுக்காக மட்டும்தான் நீ மல்லிய கல்யாணம் பண்ணிக்க போற. அவளை நீ விரும்பல, அப்படிதானே?
அது சின்ன வயசுலேருந்தே என் கண்ணு முன்னாடி வளர்ந்த பிள்ளையா, அது மேலே எப்பவுமே அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்ததில்லை.
எப்படி பண்ணிக்கிட்டாலும் கல்யாணம் கல்யாணம் தானே ஐசம்மா?
ம் ம் ஓகே, ஒரு உண்மைய சொல்லிட்ட. அப்படியே உன் மனசுக்குள்ள வச்சிருக்கிற இன்னொரு உண்மைய சொல்லிடு.
ஐசம்மா, வேற எந்த உண்மையும் என் மனசுக்குள்ள இல்ல. அதான் நீங்களே சொல்லிட்டீங்கல்ல நான் பொய் பொய்யா சொல்றவன்னு. அப்புறம் என்ன?
சின்ன தம்பி, என் முகத்தை நேருக்கு நேர் பார்த்து என் கண்ணை பார்த்து சொல்லு. என்ன உனக்கு பிடிக்கும் தானே? என்ன நீ விரும்புற தானே?
இதையே என்கிட்ட எத்தனை தடவை கேட்பீங்க ஐசம்மா?
எத்தனை தடவை கேட்டாலும் நீ தான் உண்மையே சொல்ல மாட்டேங்கிறியே.
உண்மை என்னங்கிறது உங்களுக்கு தெரியாதா?
எனக்கு தெரியும், உன் மனசு பூரா நான் தான் இருக்கேன்னு. உன் கண்ணே உன்னை காட்டி கொடுக்குதே, என் மேல உனக்கு எவ்வளவு காதல் இருக்குன்னு. ஆனா நீ வாயால ஒத்துக்கதான் மாட்டேங்கிற.
எப்படி ஒத்துப்பேன்? தப்பாயிடுமே. உங்க அண்ணன் எனக்கு அத்தனை உதவியும் பண்றாரு, அவருக்கு துரோகம் செஞ்ச மாதிரி ஆயிடாதா? அதுவும் சொந்தக்காரங்க ஆசைப்படி மல்லியத்தை நான் கட்டிக்கணும். நீங்க என் மனசுல இருக்கீங்க தான், ஆனா அதுக்கு பேரு அன்பு, மதிப்பு, மரியாதை, பக்தி. மத்தபடி நீங்க சொல்ற எதுவுமே இல்லம்மா. தயவு செஞ்சு என்ன கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கம்மா.
ம், போதும் சின்ன தம்பி, நீ இவ்ளோ தூரம் உன் மனசை திறந்து பேசினதே போதும். என் மனசு தெளிவாயிடுச்சு.
ஐசம்மா.
இதுக்கு மேல நான் பாத்துக்கிறேன்.
ஏ பவி, எதுக்கு இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க?
அத்தை.
நாங்கெல்லாம் இருக்கோம்ல, கூப்பிடலாம்ல. இங்க பாரு, அங்க உனக்கு ஆள் இல்ல, இங்க என்ன அப்படியா? நாங்கெல்லாம் இருக்கோம்ல. உடம்புக்கு ஏதாவது பிரச்சனைனாலோ இல்ல வேற ஏதாவது பண்ணுச்சுனாலோ எதுவா இருந்தாலும் சரி, அன்னிக்கிட்டயோ இல்ல என்கிட்டயோ உடனே நீ சொல்லிடணும், சரியா?
ம், சரிங்க அத்தை.
என்ன பவி, ஐஸ்வர்யாவை பார்த்து ஏதாவது பேசுனியா?
ம், பேசின அத்தை. கேட்ட கேள்விக்கு சரியா பதில் சொல்லல. ஏதோ ஒன்று ரெண்டு வார்த்தை தான். அப்புறம் அவ பாட்டுக்கு உள்ள போயிட்டா.
ம், இதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கா பவி. எப்படி இருந்த பொண்ணு ஒரு இடத்துல நிக்க மாட்டா, ஒரு நிமிஷம் வாய் ஓயாது. ஆனா இப்போ என்னால அவளை அப்படி பார்க்க முடியல பவி.
அழாதீங்க அத்தை.
இல்ல பவி, அவ சரியா சாப்பிடறதில்ல, தூங்குறதில்ல, இப்படியே இருந்தா என்னத்துக்காவா சொல்லு? சொன்னா புரிஞ்சுக்கவும் மாட்டேங்கிறா பவி.
நான் வேணும்னா மறுபடியும் அவகிட்ட பேசி பார்க்கறேன் அத்தை.
ம், நானும் அதான் உன்கிட்ட கேட்கலான்னு வந்தேன். இத்தனை பேர் இருந்தும் சின்ன தம்பிய காதலிக்கிறதா அவ உன்கிட்ட தான் முத முதல்ல சொல்லியிருக்கா. நீ அவகிட்ட கொஞ்சம் புரியுற மாதிரி சொன்னா அவ நிச்சயமா கேப்பா. இந்த மாதிரிலாம் இருக்காதன்னு அவகிட்ட கொஞ்சம் நீயே பேசி பாரு பவித்ரா.
கண்டிப்பா பேசுறேன் அத்தை. இதை நான் பாத்துக்கிறேன். என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அத்தை.
ம், சரி.
ஐசு,
அண்ணி,
உட்காரலாமா?
என்ன அண்ணி கேட்டுட்டு இருக்கீங்க? உட்காருங்க.